கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 27/12/2025 விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை, வளர்பிறை சப்தமி. காலை 9 மணி 21 நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை அஷ்டமி. பூரட்டாதி நட்சத்திரம் காலை 6 மணி 6 நிமிடங்கள் வரை, பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். தியாகியம் 22.21 நாளிகைக்கு சித்த யோகம், 57.06 நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் மைசூர் மண்டபம் எழுந்தருளல். சிதம்பரம் ஸ்ரீ சிவபெருமான் தங்க சூரிய பிரபையில் பவனி. ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ நம்மாழ்வார் பவனி. நெல்லை ஸ்ரீ நெல்லையப்பர் புறப்பாடு. இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 1:45 மணி முதல் 2:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ஆயில்ய நட்சத்திரம் காலை 6 மணி 6 நிமிடங்கள் வரை, பின் மக நட்சத்திரம். திதி அஷ்டமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 26 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு 3 நாளிகை 29 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் லாபம், ரிஷபம் ஆக்கம், மிதுனம் அன்பு, கடகம் பயம், சிம்மம் இனிமை, கன்னி உதவி, துலாம் நன்மை, விருச்சகம் சினம், தனுசு உழைப்பு, மகரம் முயற்சி, கும்பம் வெற்றி, மீனம் வாழ்வு.